கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு தவக்காலம் கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சாம்பல் புதன் அன்று தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறையொட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கு தந்தைகள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு குருத்தோலைகளை கைகளில் ஏந்தியவாறு ஓசன்னா கீர்த்தனைகளை பாடியவாறு பவனியாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலயத்தில் தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம், இந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை செய்தனர்.
கிறிஸ்தவர்களுடைய 40 நாட்கள் தவக்காலம் கடந்த மாதம் 14ஆம் தேதி விபூதி புதனோடு தொடங்கியது. அதனுடைய நிறைவாக இன்றைய நாளிலே குருத்தோலை ஞாயிறானது கொண்டாடப்படுகிறது. இந்த குருத்தோலை ஞாயிறிலிருந்து வர இருக்கின்ற உயிர்ப்பு ஞாயிறு வரை புனித வாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புனித வாரத்தின் தொடக்க நிகழ்வாகத்தான் இந்த குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திலே நுழைந்த பொழுது மக்கள் எல்லோரும் ஒலிவ கிளைகளை ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று ஆண்டவர் இயேசுவை வரவேற்றதை நினைவு கூறும் விதமாக இந்த குருத்தோலை ஞாயிறானது கொண்டாடப்படுகிறது. இந்த குருத்தோலை ஞாயிறானது வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த விழாவிலே ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த குருத்தோலை பவனியானது ஆலய முகப்பிலிருந்து தொடங்கி கடைவீதி வழியாக சென்று பேராலய கீழ்கோளில் அடைந்து அங்கே திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இதிலே கலந்து கொண்ட எல்லா திருப்பயணிகளும் ஆண்டவர் இயேசுவை புகழ்ந்து பாடியும் அவருடைய ஆசீரை பெற்றவர்களாக சென்றிருக்கிறார்கள்.